எங்கள் கிரகத்தின் அழகு இயற்கையின் சமநிலையில் உள்ளது, நீர் சுழற்சியின் இணக்கமான நடனம். ஆனால் இந்த நுட்பமான சமநிலை அச்சுறுத்தலில் உள்ளது. பிளாஸ்டிக் பைகள். அவை பாதிப்பில்லாதவை, ஆனால் அவற்றின் தாக்கம் பேரழிவை ஏற்படுத்துகிறது. அவை நமது நீர்வழிகளை அடைத்து, கடல்வாழ் உயிரினங்களை மூச்சுத் திணறச் செய்து, நீர் சுழற்சியை சீர்குலைக்கிறது. நமது ஆறுகள் மற்றும் நீரோடைகளை பிளாஸ்டிக் தடுக்கும் போது, அது இயற்கையான ஆவியாதல் செயல்முறையை நிறுத்தி, குறைந்த மழைப்பொழிவு மற்றும் அதிக வறட்சிக்கு வழிவகுக்கும். விளைவு? வறண்ட நிலங்கள், போராடும் பயிர்கள் மற்றும் மழைக்காக ஏங்கும் சமூகங்கள். எங்கள் எதிர்காலம் இன்று நாம் செய்யும் தேர்வுகளைப் பொறுத்தது. கிரீன் டெக்கில் பசுமையான நாளை நாங்கள் நம்புகிறோம். எங்களின் நூறு சதவீதம் மக்கும் பைகள் இயற்கையாகவே உடைந்து, நமது நீர்வழிகள் தெளிவாக இருப்பதையும், நமது சுற்றுச்சூழல் அமைப்புகள் செழித்து வளர்வதையும் உறுதி செய்கிறது. கிரீன் டெக் மக்கும் பைகள் மூலம் நீங்கள் ஒரு பொருளை மட்டும் தேர்வு செய்யவில்லை. இயற்கை செழிக்கும் எதிர்காலத்தை தேர்வு செய்கிறீர்கள். ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த எங்களுடன் சேருங்கள். பசுமை தொழில்நுட்ப மக்கும் பைகளை தேர்ந்தெடுத்து பசுமையான தேசத்திற்கு பங்களிக்கவும். பசுமை தொழில்நுட்பம். ஏனெனில் ஒவ்வொரு துளியும் கணக்கிடப்படுகிறது.